அவ்வளோதான், உள்ள கைவிடாத, பூச்சி இருக்கும்.
பாப்பா காமி.
எப்புள்ள நத்த இந்த பாரு,
மழை ஏ இங்க ஒண்ணு
இங்க பாரு, இங்க பாரு, ரெண்டு சோத்துல ஏறிக்கிட்டு இருக்கு பாரு. வருதுனிக்கு பயமே கிடையாது. ஐயோ ஐயோ, எங்க எங்க எங்க?
இன்னைக்கு ஒரு கிலோ அவ்வளோதான். இன்னைக்கு சிக்கன் எடுக்க மாட்டேன் போல ஞாயிற்றுக்கிழமை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மூன்றாம் பிறை சேனல்.
அழகா போகுது பையன் கையில.
இங்க பாரு, இவன் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான்னு பாருங்க. எப்படி இன்னைக்கு மழை, சரியான மழை ராத்திரியெல்லாம் பெஞ்சிருக்கு, பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
நல்லா இருக்குமா?
நிறைய நத்தை கிடச்சிது, நத்தையை போய் பிறக்கிட்டு வந்தோம். இங்கே பாருங்க எப்படி அப்படியே அசையுது பாருங்க, தெரியுதா?
ஏல கொப்பு குத்திருமா.
இதை இன்னைக்கு வறுத்து ஸ்நாக்ஸ் மாதிரி கண்ணை வேணாம்னு சொல்லிட்டான் லிங்கராஜாவுக்கும் வர்தினிக்கும் கொடுக்க போகிறோம். இதில் அவ்வளோ சத்து இருக்குது, ஓகேவா? சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. எங்கள் அம்மாலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதை பிறக்கிட்டு பிறக்கிட்டு வந்து கொடுப்பேன். எங்கள் அம்மா வறுத்து கொடுப்பாங்க. வாங்க இதை எப்படி பண்ணலாம்னு பார்ப்போமா?
அம்மா கை
நத்தக்கறி, நத்தை சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம், ஓகேவா? லிங்கராஜாவை பாருங்க எப்படி.
அப்படியே மேலே இப்படியே போகும்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத முதல்ல யாராவது நம்ம Video பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கொதிக்க கொதிக்க வெந்நி இருக்குது, வெந்நி வச்சுருக்கோம், ஓகேவா? இப்போது இந்த வெந்நியில் இந்த நத்தையை அப்படியே இறக்கி விட்டுறலாம் உள்ளே. அது உள்ளே போட்ட உடனே இறந்துரும். அதுக்கப்புறம் நாம் பொரிச்சுக்கலாம். ஓகே, உள்ளே போட்டாச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், வெந்நீரில் போட்ட உடனே பூச்செல்லாம் செத்து போச்சு, நத்தெல்லாம். இப்போ இதை அப்படியே தண்ணி வெந்நி தண்ணியை அப்படியே வடிச்சிட்டு இதில் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய நத்தையாக இருக்குன்னு பாருங்கள், பார்த்தீங்களா? இப்போ இதை ஃபுல்லாக லேசாக ஓட்டை லேசாக தட்டணும் அப்படின்னா உள்ளே இருந்து அது தண்ணியாக வந்துடும். அதை இப்போ எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், உடைக்க ஆரம்பிச்சாச்சு. லேசாக ஒரு அடி அடித்தா இங்கே பாருங்கள், கிட்ட காட்டு, அப்படியே கலண்டு வந்துடுதா? நல்லா அவிஞ்சிட்டு இங்கே பாருங்கள், இந்த அசடெல்லாம் வந்துடுது.
அவ்வளோதான். இப்போ இந்த அசடெல்லாம் லேசாக கருப்பாக இருக்குல்ல, இந்த மீன்லலாம் கழிவு இருக்கிற மாதிரி அப்படி லேசாக எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்க, ஓகேவா? இதை அப்படியே லேசாக சிக்கன் பொடி போட்டு வறுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கி. ஒரு நத்தையில இத்தினூண்டு தான் இருக்கு. சும்மா பிள்ளைகள் கேட்குதே அப்படின்னு ஒரு ஆசைக்கு, நான் சின்ன பிள்ளைகள நிறைய சாப்பிட்ருக்கேன், எப்படி இருக்குன்னு அவங்களும் சாப்பிட்டு பார்க்கட்டுமே அப்படின்னு. இதை காமிதாங்க, கிட்ட வந்து காமி. லேசா ஒரு நைப்பு இங்க பாருங்க, அப்படியே அழகா எப்படி இருக்கு பாருங்க கறி,
கடியா
நத்த கறி.
எப்படி
ம் ஓகேவா? கறியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, அவ்வளோ முக்கால்வாசி எடுத்து முடிஞ்சாச்சு. ஆனா இப்படி கோல தான் வந்திருக்கு. இதுலயும் கழிவு நிறைய இருந்துச்சு. கீழே பாருங்க தெரியும் கழிவு. கறி இவ்வளோதான் இருக்கு. ஆளுக்கு ஒவ்வொரு வாய் சும்மா டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்கு. இங்கே பாருங்க, வர்தினி வந்து அவ்வளோத்தையும் உடச்சி உடச்சி எங்களுக்கு தாரா. லிங்கராஜாவும் நானும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இந்த ஒரு நத்தையை பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதில் லேசாக சிக்கன் பொடியும் உப்பும் போட்டு அப்படியே வறுத்தோம்னா சூப்பராக இருக்கும்.
மந்தமா
உங்களுக்கும் கிடைச்சா நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. ஓகேவா? ஃபுல்லாக எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நல்லா மஞ்சள் பொடி போட்டு கழுவிக்கிட்டு இருக்கோம். இந்த நல்லா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும் தெரியுமா, இந்த ஐர மீனா குட்டி குட்டியாக இருக்குமே, அதே மாதிரி வழுக்கு வழுக்கு வழுக்குன்னு இருக்கு. கழுவிட்டு காமிக்கிறேன். நல்லா கழுவியாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக கழுவியாச்சு. இப்போ வாங்க இதை போய் தோசைக்கல்ல போட்டு நல்லா சிக்கன் பொடி போட்டு வறுத்து எடுத்துருவோம். அடுப்பில் தோசைக்கல் வச்சாச்சு. வாங்க எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் வந்து இதுக்கு ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சமாக போதும். இப்போ அந்த நத்தக்கறியை போட்டுக்கலாம். தெரிக்கும் பாத்திரம் வெளியே கொடுங்க.
இதுக்கு கொஞ்சமா உப்பு பார்த்து போடுங்க, ஏன்னா வதங்கின உடனே அப்படியே சுருண்டுரும். கொஞ்சமா போடுங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் பொடி, கொஞ்சம் மொறுமொறுப்பா இருக்கிறதுக்காக, ரொம்ப வேண்டாம். டக்குன்னு ஏற்கனவே நம்ம வெந்நீர்ல போட்டிருக்கிறதுனால ஏற்கனவே வெந்து போய் தான் இருக்கு, சீக்கிரமா ரெடி ஆயிரும். கொஞ்சமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, கொஞ்சமா நத்தை கறி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டு இருக்கு. கொஞ்சமா கலருக்காக கலர் பொடி பாருங்க. போட்டதுக்கு எப்படி கம்மியா சுருண்டு வந்துட்டு பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அதுக்குள்ள ரெடி ஆயிரும். இது நல்லா சூம் பண்ணி காட்டு, அப்படியே மணக்கு சூப்பரா பாருங்க. அப்படியே ஒண்ணு ஒண்ணா தனித்தனியா பிரிஞ்சு அப்படியே வருது பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா காட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிடக்கட்டும், அப்பதான் மொறு மொறு மொறுன்னு சூப்பரா வரும். இங்க பாருங்க, அப்படியே சுருண்டு வந்துருச்சு பாருங்க. ஜம்முன்னு அப்படியே மொறு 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 மொறுன்னு ஆயிட்டு. கிட்ட நல்லா சூம் பண்ணி காட்டு, எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. ஓகே, கொடுத்துடலாமா? கண்ணை வேணான்னு சொல்லிட்டாங்க. லிங்கராஜாவுக்கும் வரதனிக்கும் கொடுத்துடலாம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இதை அப்படியே இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே நம்ம சிக்கன் கறி பொரிச்சா எப்படி இருக்கும், அப்படி மணக்கு. சரி வாங்க சாப்பிட கொடுக்கலாம். ஓகே, வர்தினி எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா.
வேற லெவலா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
ஆ சூப்பராக இருக்கா?
சூப்பர்.
காட்டு நேரவை. ஓகே, மொறுமுறுன்னு இருக்கா?
ம் காட்டுக்கு போய் நத்தையை நிறைய பெருக்கி அதை வெந்நீரில் போட்டு அவிச்சு அது செத்ததுக்கு அப்புறம் ஓட்டை மெதுவாக தட்டி எடுத்து அதை நல்லா மஞ்சள் போட்டு
எண்ணெயில் போட்டு அவிக்கலடா, வெந்நி.
சரி எண்ணெயில் போட்டு கழுவி நல்லா அவிச்சு அதுக்கப்புறம் ஓட்டை தட்டி அதை போட்டு சிக்கன் பொடி போட்டு வறுத்தது செமையாக இருக்குது. இது சிக்கன் மட்டன் அது மாதிரி இல்லை, நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது. கூடுதான் கொஞ்சம் அங்கே அங்கே க க தட்டுப்படுது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லு.
பாய்.
ஓகே, இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்க உறவுகளே. ஏ காட்டுடி. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.